சிலர் சொல்லுவாங்க, நான் கட்டாயம் ஊழியம் செய்வேன் சிஸ்டர். செய்தி கேட்டோம்னு சிலர் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, ஊழியம் செய்யணுட வாஞ்சையெல்லாம் எனக்கு இருக்குது, நான் கட்டாயம் ஊழியம் செய்வேன். ஆனால் பாருங்கள், என் வீட்டில் இவ்வளோ பாடு இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ போராட்டம் இருக்குது, இவைகளுக்கு மத்தியில் எப்படி நான் ஊழியம் செய்கிறது? என் குடும்பமே சாட்சியாக இல்லையே, அப்புறம் எப்படி நான் போய் ஊழியம் செய்கிறது? என் குடும்பமே ரட்சிக்கப்படலையே, நான் எப்படி போய் ஊழியம் செய்வது? அப்படி சொல்கிறவங்க உண்டு. என் குடும்பத்தில் கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும், நான் கர்த்தருக்காய் கட்டாயமாக ஊழியம் செய்வேன். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த பாடு, நெருக்கம், போராட்டம், பலவீனத்துக்கு மத்தியில் நான் ஊழியம் செய்கிறேன், ஆனால் போகிற இடங்களில் உங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனையா, உங்கள் வீட்டில் இவ்வளோ நெருக்கமான்னு கேட்குறாங்களே, அதனால் அந்த வீடுகளுக்குள்ளாக போய் உங்கள் பிள்ளைகளுக்கு இன்னும் ஆசீர்வாதம் நான் வழி திறக்கப்படலையா, உங்கள் பிள்ளையோட திருமண காரியம் ஒழுங்குபடுத்தப்படலையா, உங்கள் பிள்ளையுடைய கற்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கலையா, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கல, உங்கள் குடும்ப ரட்சி எப்படிப்பட்ட உள்ள உடையும்படியான நிந்தனையான வார்த்தையை சொல்லுகிறாங்களே, ஆகையினால எப்படி நான் ஊழியம் செய்கிறது? நான் ஊழியம் செய்யணும் தான் விரும்புகிறேன். இன்றைக்கும் ஒருவேளை அதே மனநிலையில் இந்த கூடுகையில் அமர்ந்திருக்கலாம். நான் எப்படி போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவது என்ற மனநிலைமையில் ஒருவேளை இந்த முகாமில் அமர்ந்திருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்தின் பாடுகளை தூசி என்று உதறிவிட்டு எழுந்திரு, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று எழும்பும் பொழுது கர்த்தர் நமக்காய் எழும்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலும் அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை தான் கர்த்தர் எதிர்பார்த்து வராங்க. பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, துக்கங்கள் உண்டு, வருத்தங்கள் உண்டு. ஆனால் இவைகளுக்கு மத்தியிலும் ராஜாதி ராஜாவாய் வரப்போகிற கர்த்தருடைய சமூகத்தில் நான் வெறுங்கையோடு போக முடியாதே, நான் அநேக ஆத்மாக்களோடு காணப்படணுமே, நான் கர்த்தருக்காய் வாழ்வேன், கர்த்தருக்காய் ஊழியம் செய்வேன், கர்த்தருக்கண்டு ஆத்ம ஆதாயம் பண்ணுவேன், கர்த்தருடைய பாரம் புரிந்து ஜெபிப்பேன். இந்த அர்ப்பணிப்போடு இருக்கும் பொழுது கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். vedhagamam த்தை என்னென்ன சொல்லப்பட அந்த அடையாளங்களெல்லாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம், கேள்விப்படுகிறோம். அப்போ ஆண்டவருடைய வருகை வெகு சமீபமாக இருக்கிற நாட்களில் இனி காலதாமதம் வேண்டாம். சீக்கிரமாய் கர்த்தருக்காய் எழும்புவோம். வெறுங்கையோடு நம்ம போக முடியாது. ஆத்மாக்களோடு ராஜாதி ராஜன் மணவாளன் வரப்போகிறார். இயேசு மணவாளன் வரப்போகிறார். மணவாட்டியாய் நானும் என் குடும்பமும், மணவாட்டியாய் என் சபையும் கர்த்தருடைய சமூகத்தில் அநேக ஆத்மாக்களோடு நாங்கள் எதிர்கொண்டு போகும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டணும்னு சொல்லி அர்ப்பணிப்போடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் காத்துருங்க. கர்த்தர் அப்படியாய் கிருபை பாராட்டுவாங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படியாய் ஊழியம் செய்யறவர்கள் செய்யாதவர்கள வித்தியாசத்தை கர்த்தர் காட்டுவாங்க.